இன்றைய Panjangam April 20, 2024, 20/4/2024, Tamil குரோதி வருடம் சித்திரை மாதம் 7ஆம் நாள் சனிக்கிழமை. பூரம் நட்சத்திரம் மதியம் 2:05 வரை, அதன் பிறகு உத்திரம் நட்சத்திரம். வளர்பிறை துவாதசி திதி இரவு 10:43 வரை, அதன் பிறகு திரையோதசி திதி. சித்த யோகம் மதியம் 2 மணி வரை, அதன் பிறகு யோகம் சரியில்லை. மகரம் மற்றும் கும்பராசிகளுக்கு சந்திராஷ்டமம். இன்று விஷ்ணு தமனம். இன்றைய ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. யமகண்டம் பிற்பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. குளிகை நேரம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. நல்ல நேரம் எனும் சுப ஹோரைகள் காலை 7 மணி முதல் 8 மணி வரை, 10 மணி முதல் 11 மணி வரை, 11 மணி முதல் 12 மணி வரை, 12 மணி முதல் 1 மணி வரை, மாலை 5 மணி முதல் 6 மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் குரு சூரியன், சிம்மத்தில் சந்திரன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி செவ்வாய், மீனத்தில் சுக்கிரன் புதன் ராகு. இன்று இரவு 8:51 சந்திரன் சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அதாகப்பட்டது இரவு 8:51 வரை, 8:51 PM வரை மகர ராசிக்கு சந்திராஷ்டமம். 8:51 PMக்கு மேலே ராத்திரி 8:51 மேலே கும்பராசிக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பம். இன்றைய ராசி பலன். மேஷ ராசி. இன்று உங்களுக்கு மன நிம்மதியான செய்திகள் வரக்கூடிய யோகமான நாள். குழந்தைகளை பற்றிய செய்திகள், உடன்பிறப்புகளால் ஏற்பட்ட குழப்பங்கள், வழக்குகள் போன்ற விஷயங்களில் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு அரசாங்கத்துக்கோ இல்லை வேற ஏதாவது வெண்டாருக்கு சப்ளை பண்ண விஷயத்துலையோ ஏதோ ஒரு விஷயத்தில் பிரச்சனை இருந்ததுன்னா, வழக்கு இருந்ததுன்னா அதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னும் 3 நாள் தாங்க உங்கள் லாபஸ்தானத்தில் இருக்கிற செவ்வாய், ராசிநாதன் செவ்வாய் விரயஸ்தானத்துக்கு வரப்போகிறாரு. அதனால் உங்களுக்கு குழப்பங்கள் குறையும், வாக்குவாதங்கள், பதட்டம் குறையக்கூடிய சூழ்நிலை அமைகின்ற ஒரு சாதகமான நாள். இன்று ராத்திரி 8 மணிக்கு மேலே சந்திரன் 6ஆம் இடத்துக்கு வராரு. சுக்கிரனின் பார்வையில் இருக்கிறதுனால, புதனின் பார்வையில், நீச்சபங்க புதனின் பார்வையில் இருக்கிறதுனால ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். மருத்துவ ரீதியான செலவுகள் குறையும்.
அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு மனசுல ஒரு விதமான விரக்தி மனப்பான்மை ஏற்பட்டாலும் சந்தோஷத்திற்கு குறைவு இருக்காது. ஆரோக்கிய விஷயத்தில் பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. கடன் பிரச்சனைகள் உங்களுக்கு நிம்மதியை தரக்கூடிய வகையில் இருக்கு. கடனை கொஞ்சம் இருக்கேன்னு கவலைப்படுவீங்க, ஆனால் அதை பற்றி பெருசாக கவலைப்படுறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. நீங்கள் அன்றாட அலுவல்களை மட்டும் செய்து வந்தால் இன்று அமோகமான பலன்கள் ஏற்படும். மன நிம்மதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று விரயங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அதாவது உங்களுடைய வியாபாரத்தில் விரயம், உங்களுடைய நேரத்தில் விரயம், உங்களுடைய பணத்தில் விரயம், ஏதோ ஒரு விஷயத்தில் செலவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணை அல்லது நண்பர்களுக்காக செலவுகளை செய்வதை இன்னைக்கு நிறையா பண்ணுங்க, தாராளமாக பண்ணுங்க. நண்பர்களுக்கு செய்யறதுனால உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு வியாபார விஷயமாக முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அரசாங்க உதவிகள் கிடைக்கும். தந்தையின் ஆலோசனையின் பேரில் எடுக்கும் முயற்சிகள் வெற்றியை தரும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு வம்ச விருத்தி ஏற்படும். தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். ரிஷப ராசி. ராசிக்கு 4 மற்றும் 5ஆம் இடங்கள்ல சந்திரன் சஞ்சாரம் பண்றாரு. அதனால இன்னைக்கு கொஞ்சம் வேலை பளு இருக்கும். வேலை பளு மட்டும் இல்லைங்க, உடம்புல அசதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடம்பு ரீதியான பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். நீண்ட நாட்களாக கணவன் மனைவி உறவுல பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நண்பர்கள் மத்தியில், சக பணியாளர்கள் மத்தியில் உங்களுக்கு இருந்து வந்த கருத்து வேற்றுமைகளை களைவதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். இரவு 8 மணிக்கு மேல சந்திரன் 5ஆம் இடத்திற்கு பயிற்சியாகும் பொழுது வியாபாரத்தில் புதிய நுணுக்கங்களை பயன்படுத்தி வெற்றி காணக்கூடிய வாய்ப்பும், குழந்தைகளால் மன நிம்மதியும் ஏற்படும். கலைத்துறை நண்பர்களுக்கு தனலாபம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படும். தாயாரின் ஆரோக்கிய விஷயத்துல செலவுகள் இருக்கும். இல்லாட்டி உங்க ஆரோக்கிய விஷயம், இல்லை உங்களுடைய வண்டி வாகனம், உங்களுடைய வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அரசாங்க வகையில செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா இது எல்லாமே இன்னும் 3 நாளைக்கு தான். அதுக்கப்புறம் அந்த அரசாங்க அதிகாரிகளே உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகளை வழங்கி உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்துவார்கள். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பா தாயார் மூலமாக சில அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களுக்கு இருந்து வந்த மருத்துவ ரீதியான சங்கடங்கள் குறைவதற்கும் வாய்ப்பு ஏற்படும். தாயாருடனான மனஸ்தாபம் விலகி நன்மைகள் அதிகரிக்கும். தாயாரின் ஆரோக்கிய விஷயத்திலும் உங்களுடைய வீடு மனை சார்ந்த விஷயத்திலும் செலவுகள் குறைந்து நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக சக பணியாளர்களின் எதிர்மறை பேச்சுக்கள் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும்.
மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கணவன் மனைவி உறவுல சற்று சிக்கல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் பெருசாக பாதிப்பு இருக்காது. அதனால் அனாவசியமான வார்த்தை விரயங்கள், முன்கோபத்தின் காரணமாக நீங்கள் நிறைய கத்துவீங்க, கோபப்பட்டு பேசுவீங்க. அதிகமான வார்த்தைகளின் காரணமாக உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் கருத்து மோதல் அதிகரிக்கும். இன்று ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு வருமானம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். மிதுன ராசி. இன்று காலை முதலே மன நிம்மதியும் சந்தோஷமும் குதூகலமும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடம்புல அசதி இருக்கும், ஆனால் செய்யக்கூடிய காரியங்கள் எதையும் நிறுத்தாம பண்ணுவீங்க. இதனால உங்க பேர்ல இருந்த அவநம்பிக்கை குறைந்து நம்பிக்கை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த ஆள்கிட்ட கொடுத்தா நம்பி வேலையை கொடுக்கலாம் அப்படிங்கிற தைரியத்தை கொடுக்கக்கூடிய வகையில் செயல்படுவீங்க. இளைய சகோதர சகோதரிகளின் எழுச்சி உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். நீண்ட நாட்களாக வழக்கு நிலுவையில் இருந்ததுன்னா அந்த வழக்கில் வெற்றி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. லாபங்கள் பெருகக்கூடிய யோகமான நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய தொழில் ரீதியான முயற்சிகள், உங்களுடைய வேலை ரீதியான முயற்சிகளில் உங்களுடைய தனித்திறமையை வெளிப்படுத்துவீர்கள். அதன் மூலமாக உங்களுக்கு நம்பிக்கை அதிகரிக்கும். உங்களுக்கு உங்களின் மீது இருந்த அவநம்பிக்கை மாறுவதற்கு வாய்ப்பு ஏற்படும். சக பணியாளர்களின் ஒத்துழைப்பு உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படுகின்ற சந்தோஷகரமான நாள். நாள் முழுவதும் காலை முதலே சந்தோஷமா இருப்பீங்க, குதூகலமா இருப்பீங்க. பண வரவுல தொய்வு இருக்காது. குடும்பத்துல சந்தோஷம், குழந்தைகளால் நிம்மதி, உடன்பிறப்புகளால் ஆதாயம், இளைய சகோதர சகோதரிகளின் வளர்ச்சி, மூத்த சகோதரர்களால் தனலாபம் அதிகரித்தல், இப்படி எல்லா நல்ல விஷயங்களும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால உங்களுக்கு மருத்துவ செலவுகள், ஆரோக்கிய செலவுகள்லாம் குறையிறதுனால நிம்மதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தை வழியில இருந்து வந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். அலுவலக ரீதியாக உங்களின் மீது இருந்த அவச்சொல் விலகி உங்கள் பேரில் இருந்த அவச்சொல் விலகிறதுனால மதிப்பு கூட்டு முயற்சியில் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். ஆதாயம் அதிகரிக்கும். உங்களுடைய குலதெய்வ வழிபாடு பண்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. இன்று அமோகமான பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடகராசி. ராசிநாதன் இரண்டாம் இடத்துல இருக்காரு. செவ்வாயின் யோகாதிபதி செவ்வாயின் பார்வையில, குருவின் பார்வையில, அதனால உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். இன்று வீண் பேச்சுக்கள் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். இன்று எந்த வார்த்தைகளை சொன்னாலும் சரி அனுகூல பலன்களை ஏற்படுத்தும். குடும்பத்துல நல்ல நிகழ்வுகள் பற்றிய பேச்சுவார்த்தைகள் இருக்கு. எதிராளிகள் கூட உங்கள் குடும்பத்தாரின் செயல்பாடுகளை விமர்சிக்க மாட்டாங்க. உங்க குடும்பத்தில் நடக்கிற முக்கிய நிகழ்வுகளுக்கு அவர்களின் பங்களிப்பும் ஆதாயத்தை ஏற்படுத்தும். இரவு 8 மணிக்கு மேல சந்திரன் 8 மணி 40 நிமிஷத்துக்கு 8 மணி 40 நிமிஷத்துக்கு மேல சந்திரன் உங்க ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறதுனால ராத்திரி இரவு 8 மணிக்கு மேல வரக்கூடிய செய்திகள் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். குடும்பத்தில் நிம்மதியை தரக்கூடிய நற்செய்திகள் வரும். சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுகின்ற சிறப்பான நாள்.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவலக ரீதியாக வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இரண்டாம் வீட்டு அதிபதி உச்சமாக இருக்காரு. ராசிநாதன் இரண்டாம் இடத்துல குரு மற்றும் செவ்வாயின் யோகாதிபதி கிரகங்களின் பார்வையில் இருக்காரு. அதனால உங்களுக்கு எடுத்த காரியத்தில் வெற்றி அடைவீர்கள். புதிய முயற்சிகள் வெற்றியை தரும். வியாபார விஷயத்தில் வெற்றியை தரும். தொழில் ரீதியான முயற்சிகள் வெற்றியை தரும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதிரிகளிடமிருந்து வரவேண்டிய பழைய பாக்கிகளை பேசியே வசூலிக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்கள், கலைத்துறை நண்பர்களுக்கெல்லாம் ஏற்றம் தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. மீடியா சம்பந்தப்பட்ட தொழில் பண்றவங்களுக்கு வருமானம் அதிகரிக்கிறதுக்கும் உங்களின் மீது சுமத்தப்படுகின்ற அபாண்டமான குற்றச்சாட்டுகளுக்கு தக்க பதிலடி கொடுக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று காரிய வெற்றி ஏற்படும். செலவுகள் ஏற்பட்டாலும் கவலைப்பட மாட்டீங்க. அதுக்கேற்ற மாதிரி வருமானம் வந்துட்டே இருக்கு. வருமானத்தை காட்டிலும் செலவுகள் குறைவாக இருக்கிறதுனால தனலாபம் அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்கு. இரண்டாம் வீட்டு அதிபதி உச்சஸ்தானத்தில் இருக்கிறதுனால வருமானத்திற்கு குறைவில்லாத குடும்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கக்கூடிய யோகமான நாள். வார்த்தைகளால் வெற்றிகள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் இன்று அமோகமான நற்பலன்கள் ஏற்படும். குறிப்பாக உங்கள் உடம்புல இருக்கிற வியாதிக்கெல்லாம் தீர்வு கிடைக்கும். உங்களுக்கு மட்டும் இல்லாமல் உங்கள் வாழ்க்கை துணை, உங்களுடைய குழந்தைகள் போன்றவர்களின் ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். மருத்துவ ரீதியான செயல்பாடுகள் நன்மையை ஏற்படுத்தும். தனலாபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சாயந்தரத்துக்கு மேலே ஆக்சுவலாக ராத்திரி 8:30 மணிக்கு மேலே தான் சந்திரன் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. ஆனால் உங்களை பொறுத்த வரைக்கும் சாயந்தரம் 4 மணிலேருந்தே உங்களுக்கு பண வருமானம், குடும்ப சந்தோஷம், குடும்பத்தில் முக்கிய நிகழ்வுகள் பற்றிய பேச்சுவார்த்தைகள் போன்ற விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்கள் வீட்டு குலதெய்வத்துக்கு உண்டான பிரார்த்தனை செலுத்துவதற்குண்டான வாய்ப்பும் ஏற்படும். இதன் மூலமாக உங்களுடைய நீண்ட நாள் பிரார்த்தனைகள் முடிவுக்கு வரும். நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய, தனலாபம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குலதெய்வ பேச்சுவார்த்தைகள் மூலமாக நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குலதெய்வத்துக்கு செலுத்த வேண்டிய பிரார்த்தனைகளை செலுத்துவதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் பூர்த்தியாகும். தன வருமானம் ஏற்படும். குடும்பத்தில் நல்ல நிகழ்வுகள் பற்றிய பேச்சுவார்த்தைகள் மன நிம்மதியை தரக்கூடிய வகையில் இருக்கு. மூத்த சகோதரர்களின் வளர்ச்சி, திடீர் வளர்ச்சி சந்தோஷத்தை ஏற்படுத்தும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்பட்டு திரவிய லாபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் வேண்டாத பிரச்சனைகள் எதுவும் இருந்ததுன்னா அதை பற்றி பேசுறதை தவிர்க்கிறது புத்திசாலித்தனம். ஏன்னா இரண்டாம் வீட்டு அதிபதியும் உங்களுடைய தசமஸ்தானாதிபதியும் சுக்கிரனும் சேர்ந்து உங்களுடைய 8ஆம் இடத்துல இருக்காங்க. அதனால அலுவலக ரீதியான எதிர்ப்புகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எந்த விஷயத்தை பற்றி பேசினாலும் அது பிரச்சனையா முடியறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சாயந்தரத்துக்கு மேல பிரச்சனைகள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை. குடும்பம் சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும்.
உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். இன்னைக்கு இருக்கிற கான்ஃபிடன்ஸ் லெவல் பார்த்தீங்கன்னா நீங்கள் உலகத்தையே திருப்பி போடலாங்கிற லெவலில் இருப்பீங்க. எப்பேற்பட்ட சிக்கல் வந்தாலும் அதை சமாளிக்கும் ஆற்றல் ஏற்படும். அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு சற்று பதட்டம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்கள் அரசியல் துறை அல்லது அரசு இயந்திரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வேலை பயின்றவராக இருந்தால் இன்னைக்கு சற்று முன்கோபம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆனாலும் நிதானத்தோடு செயல்படுவீர்கள். கன்னி ராசி, விரயஸ்தானத்தில் சந்திரன் இருக்காரு. விரயாதிபதி உச்சம் பெற்று இருப்பதன் மூலமாக உங்களுக்கு கடன் பிரச்சனைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. கடன் அடைச்சிடலான்ட்டு போய் கடன் அடைப்பீங்க, மறுபடியும் ஒரு தடவை கடன் வாங்குற மாதிரி இருக்கும். எப்போ அடைச்ச கடனுக்கு கூட நீங்க லீகலா ஃபேஸ் பண்ற மாதிரி இருக்கு. ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல சங்கடங்கள் ஏற்படும். எதிரிகளின் தொல்லை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. எதிரிகள் கேட்ட பணத்தை கொடுக்குற மாதிரி சூழ்நிலை வருது. அதனால கொஞ்சம் கையிருப்புகள் கரையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று முன்கோபத்தின் காரணமாக விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ கோபத்தை குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. உங்களுடைய கோபம்தான் உங்களுடைய பிரச்சனைகளுக்கு காரணமா இருக்கு. எதிரிகள் வலுவா இருக்கிறதுக்கு உங்க கோபம்தான் ஒரு காரணம். நிதானத்துடன் செயல்பட்டால் ஓரளவுக்கு சமாளிக்கலாம். இன்று விரயங்கள் ஏற்படும். இரவு 8 மணிக்கு மேல சந்திரன் உங்க ராசிக்குள்ள வரும்பொழுது மன தைரியம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தாயார் மூலமான செலவுகள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. தாயாருடைய மருத்துவ ரீதியான செலவுகள் அல்லது உங்களுடைய கடன் பிரச்சனைகளுக்கு செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு உண்டான நேரம். வீண் எண்ண ஓட்டங்கள், அனாவசியமான எண்ண விரயங்கள் காரணமாக தடுமாற்றங்கள் ஏற்படும். உங்களுக்கு காரியத்தில் நேர விரயம் ஏற்படுறதுனால எந்த ஒரு விஷயத்தையும் இன்னைக்கு நேரத்தில் பங்க்சுவலாக பண்ண முடியாது. இன்று உங்களுக்கு பங்க்சுவாலிட்டியை மெயின்டைன் பண்ணுறதே ரொம்ப பிரயத்தனப்பட்டால் தான் முடியும். ராத்திரி 8:30 மணி வரைக்கும் உங்களுக்கு இந்த மாதிரி குழப்பம் இருக்கும். சந்திரன் 8:30 மணிக்கு உங்கள் ராசிக்குள்ளே வரும்பொழுது உங்களுக்கு 8:51 உங்கள் ராசிக்குள்ளே வரும்பொழுது தன்னம்பிக்கை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக உங்களுடைய வாழ்க்கை துணை மற்றும் நண்பர்களுடன் இருந்து வந்த கருத்து மோதல்களை நிதானத்துடன் பேசி தீர்ப்பதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு தேவையற்ற குழப்பங்கள் ஏற்படுகின்ற சஞ்சலமான நாள். குறிப்பாக உங்களுக்கு மன தைரியத்தை அசைச்சு பார்க்குற மாதிரி சில சம்பவங்கள் நடக்கும். வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அனாவசியமாக கோர்ட்டு கேஸு, போலீஸ் ஸ்டேஷன் அப்படிங்கிற விஷயத்தை வச்சுக்கிறத தவிர்க்கிறது புத்திசாலித்தனம். இரவு 8 மணிக்கு மேலே உங்களுக்கு மன தைரியத்தை தரக்கூடிய நற்செய்திகள் வந்தாலும் உங்களுடைய செயல்பாடுகளில் தடுமாற்றம் ஏற்படும். துலாம் ராசி, லாபஸ்தானத்தில் இருக்கிற சந்திரன் இன்று இரவு 8:51 உங்க விரயஸ்தானத்துக்கு வராரு. அது வரைக்கும் உங்களுக்கு செல்வாக்கு, சந்தோஷம், குடும்ப நிம்மதி போன்ற விஷயங்களால் ஆதாயம் ஏற்படும். பதவி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். குறிப்பா நீங்க அரசியல் துறை சார்ந்தவரோ அல்லது அலுவலகத்தில் ஒர்க் பண்றவரோ, நீங்க எந்த கேட்டகரியா இருந்தாலும் சரி, உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ப்ரமோஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நல்ல செய்திகள் வரும். பெரிய மனிதர்களின் தொடர்பின் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். இன்ஃபேக்ட் உங்கள் பெரிய மனிதர்கள் உங்களுக்கு பார்ட்னர்ஸாக இருக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அவர்களின் பார்ட்னர்ஷிப்னால உங்களை யாரெல்லாம் பகைச்சுக்கிட்டாங்களோ அவங்கெல்லாம் உங்களை பார்த்து பயப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்று இரவுக்கு மேல் வெளியூர் பிரயாணம் ஏற்படும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். செல்வாக்கு மிக்க நபர் நண்பராக உங்களை ஏற்றுக்கொண்டு அவருக்குண்டான அங்கீகாரத்தையும் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க மேனேஜ்மெண்ட்ல இருக்கிறவங்க கூட நட்பு பாராட்டுவதன் மூலமாக உங்களுடைய அலுவலக ரீதியான குழப்பங்கள் நிவர்த்தியாகும். சக பணியாளர்களின் எதிர்மறை பேச்சுக்கள் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல செய்திகள் வருகின்ற யோகமான நாள். கணவன் மனைவி உறவுல நீண்ட நாட்களாக இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். கணவன் மனைவி உறவுல இருந்த அந்த ஈகோ கிளாஷ் இன்னைக்கு குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் ஈகோ இருக்கத்தான் செய்யும். இருப்பினும் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். சயனஸ்தானத்திற்கு சந்திரன் இரவு 8 மணிக்கு மேல பயிற்சி ஆகிறதுனால இன்று அனுகூல பலன்கள் ஏற்படும். கணவன் மனைவி உறவுல இருந்த குழப்பங்களை பேசி தீர்த்து கொள்வது நல்லது. அப்படி பேசல அப்படின்னா நீங்க செய்யாத தப்பை செஞ்சதா உங்க பேர்ல குற்றம் சாட்டுவதற்கு வாய்ப்பு இருக்கு. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். நீண்ட நாட்களாக உங்களுடைய உடம்புல வியாதி சம்பந்தமா ஏதாவது பிரச்சனை இருந்தது, பதட்டம் இருந்ததுன்னா அந்த பதட்டம் குறையறதுக்கு உண்டான நேரம். அதற்குண்டான மருத்துவ உதவிகள் அனுகூலத்தை ஏற்படுத்தும். குடும்பத்தில் இருக்கிற உங்களுடைய வாழ்க்கை துணை, உங்களுடைய பெற்றோர், மாமனார், மாமியார் இவர்களால் இருந்து வந்த மன கஷ்டங்கள் விலகி நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இரவு 8:51 சந்திரன் உங்க ராசிக்கு விரயஸ்தானத்துக்கு வர்றதுனால உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்துல திடீர் தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால கொஞ்சம் நிதானத்தோட இருந்துக்கோங்க. விருச்சிக ராசி. தசம மற்றும் லாபஸ்தானங்கள்ல சந்திரன் சஞ்சரிக்கின்ற இந்த நாள் உங்களுக்கு வளர்ச்சியை தரக்கூடிய வகையில இருக்கு. பெரிய மனிதர்களின் சந்திப்பின் மூலமாக உங்களுக்கு பண உதவிகள் கிடைக்கிறதுக்கும் உங்களுடைய நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்தில் அமைதி நிலவுவதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். கணவன் மனைவி உறவுல இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். 4ஆம் இடத்துல சனி செவ்வாய் ஆரோக்கிய விஷயத்துல இருந்த குழப்பங்கள், குறிப்பா பெண்களாக இருந்தால் இடுப்பு பகுதியில், ஆண்களாக இருந்தால் பின் இடுப்பு பகுதியில் பிரச்சனைகள் இருந்ததுன்னா அதெல்லாம் தீருவதற்கு உண்டான வாய்ப்பு ஏற்படும். ஏன்னா நான்காம் இடத்துல இருக்கிற சனி செவ்வாய் சேர்க்கையிலிருந்து செவ்வாய் வெளியேறுவதற்கு தயாராகிட்டு இருக்காரு. இன்னும் 3 நாள் தான் சனியை விட்டு செவ்வாய் பயிற்சி ஆகிறது. உங்க ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தாயாருடன் இருந்த மனஸ்தாபம் விலகி ஒற்றுமை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இரவு 11 மணி வாக்குல உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை தரக்கூடிய நற்செய்திகள் இமெயில் வாயிலாகவோ தொலைபேசி வாயிலாகவோ வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. இது ராத்திரி 9 மணிலேருந்தே தெரியும். ஆனால் 11 மணிக்குள்ள அது கன்ஃபர்மேஷன் வந்துடும்.
விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்பட்டு உங்களுடைய கடன் பிரச்சனைகளுக்கு தீர்வை காணக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். தன வருமானம் ஏற்படுகின்ற நாள். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வார்த்தை ஜாலத்தின் மூலமாக உங்கள் எதிரிகளையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல், உங்களுக்கு ஏமாற்றத்தை ஏற்படுத்தின நபர்களை சமாளித்து அவர்கள் எதிரில் நீங்கள் ஜெயித்து காட்டக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். வாழ்க்கையில ஒரு புதிய மாற்றத்தை ஏற்படுத்துவதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். வாழ்க்கையில் புதிய மாற்றத்தை தரக்கூடிய செய்திகள் இன்று இரவுக்குள் உங்களுக்கு மன நிம்மதியை தரக்கூடிய வகையில வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். உங்க ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். குறிப்பா இடுப்பு பகுதியில, பின்னிடுப்பு பகுதியில, கால் தொடை பகுதியில் ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா மருத்துவ ரீதியான முயற்சிகள் வெற்றியை தரும். அனுகூல பலன்கள் ஏற்படும். வியாபார வளர்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கலைத்துறை நண்பர்களுக்கு புதிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். அறிவு சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படுகின்ற லாபகரமான நாள். தனுசு ராசி. இன்று உங்களுக்கு தந்தை வழியில அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகள் விஷயத்திலும் அனுகூல பலன்கள் ஏற்படும். இன்ஃபேக்ட் உங்க குழந்தைகளுடைய வளர்ச்சியை கண்டு பெருமிதம் கொள்ளக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். குழந்தைகளுடைய திருமண விஷயமோ இல்லை குழந்தைகளுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படுறதோ ஏதோ ஒரு நல்ல விஷயம் குடும்பத்தில் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீண்ட நாட்களாக இழுபறியில் இருந்த உங்களுடைய வழக்குகளில் வெற்றி காணக்கூடிய வாய்ப்பும் ஏற்படும். உத்தியோக ரீதியாக தொழில் ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். உங்களுடைய வேலை விஷயமாக நீங்கள் எடுத்த முயற்சிக்கு இன்னைக்கு அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இழந்த செல்வாக்கை மீட்டெடுப்பதற்குண்டான முயற்சிகள் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தெய்வ வழிபாட்டுல முக்கியத்துவம் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தெய்வ வழிபாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. கோயில் குளங்களுக்கு சென்று வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய குலதெய்வ வழிபாடு செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மொத்தத்துல இன்று அமோகமான பலன்கள் ஏற்படும். தெய்வ வழிபாட்டின் மூலமாக உங்களுடைய காரியங்களை சாதித்துக் கொள்வதற்கும் வாய்ப்புகள் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். முன்னோர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். வியாபாரிகள் வளர்ச்சி அடைவார்கள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கலைத்துறை சார்ந்தவர்களுக்கு ஏற்றம் தரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். குறிப்பாக உங்களுடைய தந்தை வழியில உங்களுக்கு அனுகூல பலன் ஏற்படும். அதே சமயம் தாயார் மூலமாக உங்களுக்கு சொத்து சேர்க்கை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தாயார்கிட்டேருந்து இன்னைக்கு தங்க நகைகள் ஏதாவது கைக்கு கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கிறதுனால இன்னைக்கு சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். குடும்பத்தில் நிம்மதி ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு சற்று முன்கோபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. முன்கோபத்தின் காரணமாக ஒன்னா தந்தையுடனோ அல்லது உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளுடனோ கருத்து வேற்றுமைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் அது ரொம்ப நாளைக்கு ரொம்ப நேரத்துக்கே நீடிக்காது. சற்று நேரத்திலேயே உங்களுக்குள்ள சமாதானமாகறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் தாயார் மூலமாக உங்களுக்கு சில வசதி வாய்ப்புகளை பெருக்கிக் கொள்வதற்கும் தந்தை மூலமான வெற்றிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இன்று நல்ல செய்திகள் வருகின்ற வாய்ப்பும் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள்.
மகர ராசி. இன்று உங்களுக்கு சந்திராஷ்டம தினம். இரவு 8:51 வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குது. அதனால் நீங்கள் கொஞ்சம் நிதானமாக இருந்துக்கோங்க. இன்றைக்கி பகல் முழுவதும் எந்த ஒரு விஷயத்திலும் உங்களுடைய சுறுசுறுப்பையோ உங்களுடைய ஆக்ரோஷத்தையோ காட்டாதீங்க. நிதானமாக செயல்படுங்க. உங்களுடைய நிதானத்தின் காரணமாக உங்களுக்கு நன்மதிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் நீங்கள் அவசரப்பட்டீங்கன்னா உங்கள் பேரை கெடுத்துக்கிற மாதிரி சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அலுவலக ரீதியாக உங்களுக்கு ஓரளவுக்கு நன்மைகள் ஏற்படுகின்ற சூழ்நிலை இருந்தாலும் நிதானத்தை கடைபிடித்தால் நன்மைகள் ஏற்படும். நிதானத்தை கடைபிடித்தால் உங்களுக்கு வருமானம் ஏற்படும். வார்த்தைகளில் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு குழப்பமான நாள். இரவு 8:51 சந்திரன் பெயர்ச்சி ஆகும் பொழுது சுக்கிரனின் பார்வையில், மூன்றாம் இடத்து சுக்கிரனின் பார்வையில் இருக்கிறதுனால உங்களுடைய தந்தை வழியில் இளைய சகோதரிகள், தந்தையுடைய இளைய சகோதரிகள் உங்களுக்கு அனுகூல பலன்களை ஏற்படுத்தி கொடுப்பார்கள். புத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு மனக்குழப்பத்திலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். உங்களுக்கு சந்திராஷ்டமம் முடிய போகிறது. அதனால உங்களுக்கு நிம்மதி ஏற்படும். நீண்ட நாட்களாக உங்களுக்கு பண விவகாரங்களில் தொல்லை கொடுத்து கொண்டிருந்த எதிரிகளில் சிலர் உங்களை விட்டு அகலுவதற்கும் உங்களுக்கு நிம்மதியை தரக்கூடிய வகையில் அவர்களின் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கும் உண்டான யோகம் ஏற்படும். பணபலம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய நீண்ட நாள் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். குறிப்பாக ஆரோக்கிய பிரச்சனை முடிவுக்கு வரத்துக்கு உண்டான நேரம். ஆரோக்கியத்தில் பிரச்சனை இருக்குது, ஆரோக்கியத்தில் சங்கடம் இருக்குன்னா மருத்துவ ரீதியான முயற்சிகள் வெற்றியை தரும். பூமி தொடர்பான விஷயத்தில் அரசாங்க தொல்லைகள் குறையக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பதட்டம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை. பதட்டத்தின் காரணமான தவறான வார்த்தைகளை பிரயோகிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த தவறான வார்த்தைகள் உங்களுக்கு எதிர்ப்புகளை வலுக்க செய்யக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அதுவும் அரசாங்க வகையில், அரசு அதிகாரிகள் வகையில் தேவையில்லாத எதிர்ப்புகளை சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக பார்த்து பேசுங்க. அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுறாதீங்க. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் இன்று தேவையற்ற பேச்சுக்களை சந்திப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. கும்பராசி. இன்று உங்களுக்கு மன நிம்மதியை தரக்கூடிய, வழக்குகளில் வெற்றி தரக்கூடிய செய்திகள் வரக்கூடிய யோகமான நாள். நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். உங்களுடைய பூமி தொடர்பான விஷயத்தில், வியாபாரம் தொடர்பான விஷயத்துலனா அனுகூல பலன்கள் ஏற்படும். உங்கள் பேரில் ஏதாவது வழக்கு இருந்ததுன்னா அந்த வழக்கு உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதன் மூலமாக உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த வேற்றுமைகள் விலகி ஒற்றுமை அதிகரிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் நிதானமாக பேசுங்க. நீங்கள் அதிகாரமாக பேசுனீங்கன்னா உங்கள் வாழ்க்கை துணை உங்களிடம் பாராமுகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால நிதானத்துடன் செயல்படுவது நல்லது. அரசாங்க வகையில் உங்களுக்கு வெற்றி செய்திகள் நிம்மதியை தரக்கூடிய வகையில் இருக்கும். நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்கு. இரவு 8:51 வரைக்கும் உங்களுக்கு சந்தோஷமான செய்திகள் இருக்கும். அதன் பிறகு தேவையற்ற பேச்சுக்களின் மூலமாக குடும்பத்தில் வாக்குவாதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்துக்குள்ளேயே எதிரிகளை உருவாக்கக்கூடிய சூழ்நிலை. ஏன்னா இன்னைக்கு ராத்திரி 8 மணிக்கு மேலே தான் சந்திராஷ்டமம் துவங்குறது. அதனால கொஞ்சம் நிதானமாக இருந்துக்கோங்க. தூக்கத்தில் சற்று டிஸ்டர்பன்ஸ் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. இன்று இரவுக்கு மேல் உங்களுக்கு மன தடுமாற்றம் ஏற்படுகின்ற குழப்பமான நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வழக்கு சார்ந்த விஷயங்களில் வெற்றி செய்திகள் வந்து உங்களுக்கு மன நிம்மதியை தரும். நண்பர்களின் உதவியை கொண்டு சிக்கல்களை தீர்ப்பீர்கள். இன்னைக்கு உங்களுக்கு ஏதாவது ஜாமீன் கையெழுத்து போடணும்னா உங்க நண்பர்கள் தானா மனமுவந்து செயல்படுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு அமோகமான பலன்கள் ஏற்படும். நண்பர்கள் மட்டுமல்லாமல் உறவினர்களின் சந்திப்பும் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பண விவகாரங்களில் இருந்து வந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். வார்த்தைகளால் ஏற்பட்ட குழப்பங்கள் குடும்பத்தில் அந்த குழப்பத்தை தீர்ப்பதற்குண்டான முயற்சிகள் அனுகூல பலன்களை ஏற்படுத்தும். எந்த ஒரு நபர் உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனையை கிரியேட் பண்ணாரோ அதே நபர் உங்கள் வீட்டுக்கு வந்து உங்கள் வீட்டில் இருக்கிற பெரியவங்க கிட்ட பேசி இந்த பிரச்சனைக்கு நான் தான் முழு காரணம்னு அவரே தன்னுடைய தவறை ஒத்துக்கொள்வதற்குண்டான யோகம் ஏற்படும். இதன் மூலமாக உங்கள் குடும்ப நிம்மதிக்கு வழிவகுக்கக்கூடிய சூழ்நிலை அமைகின்ற சிறப்பான நாள். அரசாங்க வகையில் உங்களுக்கு பண வருமானம் ஏற்படும். ராத்திரி 8:51 சந்திரன் அஷ்டமஸ்தானத்துக்கு போறதுனால, அதுவும் அஷ்டமாதிபதி புதன் நீச்சபங்கமாகி இருக்கிறதுனால வீண் பேச்சுக்கள் உங்களுக்கு எதிர்ப்புகளை உருவாக்கும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மனக்குழப்பம் அதிகரித்து செயல்படக்கூடிய வாய்ப்புகளிலிருந்து வந்த செயலாற்றும் திறன் குறையக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு தடுமாற்றமான நாள். என்னதான் சப்தமஸ்தானத்தில் சந்திரன் இருக்கிறதுனால சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். நண்பர்களால் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படும். இன்ஃபேக்ட் நண்பர்கள் கூட இன்னைக்கு நேரத்தை நிறைய செலவிடுவீங்க. அந்த செலவிடல் காரணமாக உங்களுக்கு காரியங்களில் தடை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சந்தோஷமான தடை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால இன்று தேவையற்ற பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. ஏன்னா நீங்கள் நிறையா பேசுனீங்கன்னா உங்களுக்கு நேர விரயம் ஏற்படும். நிறைய நேர விரயம் ஆச்சுன்னா உங்களுக்கு பண விரயம், வருமானத்தில் தொய்வு ஏற்படும். மீன ராசி. ராசிக்கு 6 மற்றும் 7ஆம் இடங்கள்ல சந்திரன் சஞ்சாரம் பண்றதுனால உங்க ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்களிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். இன்னைக்கு ராத்திரி 8:51 சந்திரன் 7ஆம் இடத்துக்கு வராரு. அது வரைக்கும் 6ஆம் இடத்துல ருணரோக சத்ருஸ்தானத்துல செவ்வாய் சனியின் பார்வையில் இருக்கார். விரய சனி விரய செவ்வாயின் பார்வையில. இதனால குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். உங்க ஆரோக்கியத்துல இருந்த பயம் தெளிவடைவதற்கு வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். பணப்பற்றாக்குறை குறைவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதனால கொஞ்சம் கடன் வாங்குறதையும் குறைச்சிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஆனால் கடன் வாங்காம இருக்க மாட்டீங்க. அதே சமயம் அலுவல் ரீதியான முயற்சிகள் வெற்றியை தரும். அலுவல் ரீதியாக சக பணியாளர்களின் வளர்ச்சி உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு.
பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தன வருமானம் ஏற்படுறதுக்கு உண்டான நல்ல செய்திகள் வருகின்ற யோகமான நாள். இன்னைக்கு நல்ல செய்தியாக வரும். ஆனால் நாளைக்கு மேலே அது நல்ல செய்தி உங்களுக்கு செயல் வடிவில் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால வருமானத்தை தரக்கூடிய வகையில் இருக்குது. அதனால் இன்னைக்கு உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படும். உங்களுடைய குழந்தைகளின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். இன்ஃபேக்ட் குழந்தைகளால் உங்களுக்கு லாபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்ப சம்பந்தப்பட்ட விஷயங்களில் முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீண் செலவுகள் குறையக்கூடிய நேரம் வந்துவிட்டது. அனாவசியமான செலவுகள், குடும்பம் சார்ந்த செலவுகள், ஆரோக்கியம் சார்ந்த செலவுகள்லாம் குறையறதுக்கு உண்டான நேரம். வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பூமி தொடர்பான விஷயத்தில் இருந்த கவலைகள் விலகி உங்களுக்கு சகோதர சகோதரிகளால் உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். அனுகூல பலன்கள் ஏற்படும். நீண்ட நாட்களாக உங்களுக்கு பணப்பற்றாக்குறை இருந்ததுன்னா அந்த பணப்பற்றாக்குறை தீருவதற்குண்டான முயற்சிகளில் வெற்றி காண்பீர்கள். உறவுகளின் உதவியையும் நண்பர்களின் உதவியையும் பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவி உறவுல இது நாள் வரைக்கும் இருந்து வந்த மன வேற்றுமைகள் விலகுவதற்கு வாய்ப்பு இருக்கு. எதிர்பாலின நண்பர்களின் உதவியை கொண்டு சிக்கல்களை தீர்க்கக்கூடிய யோகமான நாள்.
இந்த Vedik Astro சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணால் தான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.